முதல்ல பார்த்திபன், ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறீங்க, மனதார ஒப்பு கொடுத்துருக்கிறீங்களா?
மனதார ஒப்பு கொடுத்துருக்கேன்.
யாராவது உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கட்டாயமாக நீங்கள் எடுக்கணும் அப்படி சொன்னாங்களா?
இல்லை.
நீங்களா ஒப்பு கொடுத்து தானே எடுக்கிறீங்க?
நானாக ஒப்பு கொடுத்து.
சரி, ஞானஸ்நானம் எடுத்த பிறகு பிதா குமாரன் பரிசுத்தாவியாகிய திருத்துவ தெய்வம், மெய்யான ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து, அவரை விட்டு விலகாம அவருக்குள் நிலைத்திருப்பீர்களா?
நிலைத்திருப்பேன்.
ஸோ உங்க குடும்பத்தை, உங்க மனைவி, உங்க பிள்ளைகள், வருகிற சந்ததி எல்லாமே கர்த்தருக்குள் வளரும்படியா பிரயாசப்படுவீங்களா?
பிரயாசப்படுவேன்.
சரி, உங்களை போல இன்னும் வரும் நாட்கள்ல ஞானஸ்நானம் எடுப்பதற்கு உங்க குடும்பத்தில் ஆனாலும் சரி, உங்க சுற்று வட்டாரத்தில் ஆனாலும் சரி, யாராவது ஒரு ஆளுக்காக ஞானஸ்நானம் பிறர் எடுப்பதற்கு பிரயாசப்படுவீங்களா?
பிரயாசப்படுவேன்.
ஆமீன். அவங்கள்ட்ட கொடுங்க. திரும்ப தம்பி மோகன்கிட்ட கேட்குறோம். மோகன், நீங்களும் மனதார ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், மனதார ஒப்பு கொடுத்தேன்.
யாராவது உங்களை ஃபோர்ஸ் பண்ணி எடுக்க சொன்னாங்களா?
இல்லை, யாரும் ஃபோர்ஸ் பண்ணல.
நீங்களா தான் ஒப்பு கொடுத்திருக்கீங்க.
என்னோட சுய விருப்பத்தில்
சத்திய வசனத்தின்படி ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க. சரி, ஞானஸ்நானம் எடுத்த பிறகு கர்த்தருக்குள்ள பிதா குமாரன் பரிசுத்தாவியாகிய திருத்துவ தெய்வம், ஒரே மெய்யான தெய்வம் இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகாம அவருக்குள் நிலைச்சிருப்பீங்களா?
கண்டிப்பா.
என்ன வந்தாலும் நிலைச்சிருப்பீங்களா? நிச்சயமா. சரி, அதே மாதிரி உங்கள் குடும்பத்துல இப்போ உங்க மனைவி எடுக்கிறாங்க, சந்தோஷம். வரும் நாட்கள்ல உங்க பிள்ளைகள், உங்க சந்ததியார் அவங்கெல்லாம் கர்த்தருக்குள் வளர பிரயாசப்படுவீங்களா?
கண்டிப்பா.
அதே நேரத்தில் உங்களை போல ஞானஸ்நானம் எடுப்பதற்கு இன்னும் ஒருவரை வரும் நாட்கள்ல நீங்க அவங்கள சொல்லி, எப்படி கிங்ஸ்டன் பிரதர் உங்களுக்கு அறிமுகம் பண்ணி சொன்னாங்க, அந்த மாதிரி நீங்க இன்னொருத்தருக்கு சொல்லி அவங்கள ஞானஸ்நானம் எடுக்க வைக்க பிரயாசப்படுவீங்களா?
கண்டிப்பா பிரயாசம்.
ஆமென். அவங்கள்ட்ட கொடுங்க. சரி, இப்போ ஏஞ்சலாகிய உங்கள்கிட்ட கேட்குறோம், ஞானஸ்நானத்துக்கு நீங்க மனதார ஒப்பு கொடுத்துருக்கீங்களா?
மனதார தான் ஒப்பு கொடுத்தேன்.
மைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. யாராவது உங்களை வற்புறுத்துனாங்களா?
இல்லை இல்லை,
யாரும் வற்புறுத்தல. சரி, ஞானஸ்நானம் எடுத்த பிறகு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய திருத்துவ தெய்வம், ஒரே மெய்யான தெய்வம் இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைச்சிருப்பீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, உங்களுக்கு பிறகு உங்க குடும்பத்தில் உள்ள இப்போ உங்க கணவர் எடுக்கிறாங்க, சந்தோஷம். இதற்கு பிறகு உங்க பிள்ளைகள், வரும் சந்ததிகள் அவங்கெல்லாம் ரட்சிக்கப்படுவதற்கும் ஞானஸ்நானம் பெறுவதற்கும் நீங்க பிரயாசப்படுவீங்களா?
கண்டிப்பாக பிரயாசம்.
அதே போல தேசத்துல எத்தனையோ ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படாம இருக்காங்க, ஞானஸ்நானம் பெறாம இருக்காங்க. அவர்களில் யாராவது ஒரு ஆளுக்காவது நீங்க சுவிசேஷம் சொல்லி ஞானஸ்நானம் எடுக்க வைக்க பிரயாசப்படுவீங்களா? சரி, ஸ்தோத்திரம். அவங்களுக்கு கொடுங்க. சரி, இப்போ ஏஞ்சல் ஆகிய உன்னிடத்துல ஒரு கேள்வி. நீயும் கூட மனதார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒப்பு கொடுத்திருக்கியா?
ஒப்பு கொடுத்துருக்கேன்.
பக்கத்தில் வச்சுக்கோ.
ஒப்பு கொடுத்துருக்கேன்.
வேற யாராவது உன்னை கம்பல் பண்ணாங்களா?
இல்லை,
யாரும் கம்பல் பண்ணல, நீயா ஒப்பு கொடுத்திருக்கிற. சரி, ஞானஸ்நானம் எடுத்த பிறகு பிதா குமாரன் பரிசுத்தாவியாகிய திருத்துவ தெய்வம், மெய்யான ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்துவை விட்டு வழி விலகாம அவருக்குள் நிலைச்சிருப்பியா?
சரி, உனக்கு பிறகு நீ வாலிப பிள்ளை, வரும் நாட்கள் உனக்கு கல்யாணம் முடியும், குழந்தை பிறக்கும். அப்போ இதெல்லாம் உன் சந்ததி உருவாகும் பொழுது அவங்க எல்லாருக்கும் இயேசுவை அறிவிச்சு உன் குடும்பத்தை இயேசுவுக்குள் நடத்த பிரயாசப்படுவியா?
பிரயாசப்படுவேன்.
சரி. அதே மாதிரி உங்கள் 4 பேருக்கும் வரும் நாட்களில் இப்போ ஞானஸ்நானம் எடுப்பீங்க. ஞானஸ்நானம் எடுத்த உடனே இயேசு ஞானஸ்நானம் எடுத்து கரையேறி 40 நாள் உபவாசம் இருந்த உடனே முதல்ல அவரை சந்திக்க யார் வந்தா? பிசாசு தான் வந்துச்சு. அதே மாதிரி நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின உடனே முதல்ல யார் வருவா? பிசாசு தான் வருவான். என்ன செஞ்சிடக்கூடாது? பயந்துடக்கூடாது. பிசாசு எப்படி வருவான்? எந்த ரூபத்திலேயாவது வருவான். நீங்கள் கேட்ட சத்தியத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சத்தியம் என்ன சொல்லுகிறது? பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நீங்க ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்க, உடனே தேவதூதர்கள் உங்களை சூழ்ந்து உங்களுக்கு ஒரு தீமையும் அணுகாம பாதுகாத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தீங்கே வராதுன்னா நான் பொய் சொல்றேன்னு அர்த்தம். ஞானஸ்நானம் எடுத்த பிறகு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நிமித்தமா இயேசுவை விட்டுற கூடாது. நீங்க பிரச்சனையில என்ன சொல்லணும்? அந்த பிரச்சனை வரும், என் தேவன் எனக்கு விடுதலை தருவார். அந்த நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை 4 பேருக்கு இருக்கா? ஆமா. என்ன வந்தாலும் சரி இயேசு என்னை கைவிட மாட்டார், அந்த நம்பிக்கை இருக்கா? என் இயேசு வருகையிலே என்னை எடுத்துக்கொள்வார், நம்பிக்கை இருக்கா? எல்லா பாவத்தையும் இன்றோடு இயேசு எனக்கு மன்னிக்க போறார், என் பாவங்கள் எல்லாம் என்னையோட மன்னிக்கப்பட போகிறது, அந்த விசுவாசம் இருக்கா? சரி, ஸ்தோத்திரம். இப்போ நம்ம எல்லாரும் கீழே போவோம். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, இப்பொழுதும் கூட கர்த்தாவே மணவாளனுக்கு மணவாட்டியை ஆயத்தப்படுத்தத்தக்கதாக இன்றைக்கு நாங்கள் ஒரு சிறு மந்தையாக, சிறு கூட்டமாக அப்பா பிள்ளைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படியாய் புறப்படுகிறோம். ஆவியானவர் வழி நடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
எல்லாரும் வர்ற மாதிரி கவர் பண்ணுங்க, எல்லாரும் தெரியுற மாதிரி.
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
அப்படி மேல படியில ஏறி.
உலகமின் பின்னால் சிலுவையின் முன்னால், உலகமின் பின்னால் சிலுவையின் முன்னால், இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவையின் முன்னால் உலகமின் பின்னால், சிலுவையின் முன்னால் உலகமின் பின்னால், இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே.
ஆமென், ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பேட்டரி மாற்றி போடுங்க. ஆமென். கிருபை, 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 கிருபை. இயேசையா, உங்க கிருபை. பாக்கெட்ல ஏதாச்சும் இருந்தா எடுத்துருங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட சகோதரி ஏஞ்சல் அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். ஸோ நீங்க திரும்பவும் கேட்குறேன், மனசார ஒப்பு கொடுத்துருக்கீங்கல்ல? யாரும் உங்களை வற்புறுத்தலை இல்லையா? சரி, ஸ்தோத்திரம். கொஞ்சம் முன்னால
இப்படிதான்.
நல்லா பொத்திக்கோங்க, பொத்திக்கோங்க. சரியா? இப்பொழுது கூட ஏஞ்சலுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைப்பீர்களாக.
மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால்.
பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் ஒரு மனசா ஒப்பு கொடுக்கல, யாரும் வற்புறுத்தல இல்லை. சரி, இப்பொழுதும் ஏஞ்சலுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். இப்பொழுதும் கூட பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைப்பாயாக.
பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு. பரலோகத்தில் எனது பெயர். நோக்கமெல்லாம் என் இயேசுவுக்காய் வாழ்வதுதான்.
ஆமென், ஆமென், ஆமென். இப்பொழுதும் பார்த்திபன் அவர்களுக்கு மீண்டும் கேட்கிறோம். யாரும் உங்களை ஞானஸ்நானம் வற்புறுத்தல இல்லையா? மனதார ஒப்பு கொடுக்குறீங்க இல்லையா? சரி, இப்பொழுதும் பார்த்திபன் அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். பாவத்துக்கு
இந்த காலை இந்த தெரு இந்த தெரு இந்த காலம் ரெண்டு பேரும்.
பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைப்பீர்களாக.
என்னை என் ஆனந்தம், என்னை என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே.
இல்ல வேண்டாம், கீழே கீழே கீழே
என்னை என் ஆனந்தம், என்னை என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே.
பாஸ்டர் கீழே காமிக்க வேண்டாம்.
வந்து கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம்.
ஞானஸ்நானம் எடுக்க யாராவது வற்புறுத்தினாங்களா? இல்ல. மனதார ஒப்பு கொடுக்குறீங்க இல்லையா? இப்பொழுதும் மோகனாகிய உங்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைப்பீர்களாக.
சர்வ வல்லவர் என் சொந்தமானார். ஆஹா, இது அதிசயம்தானே. ஓஹோ, இது உண்மைதானே.
சோத்ரம், சோத்ரம், சோத்ரம். எல்லாரும் சோத்ரம் பண்ணுங்க. சோத்ரம், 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 சோத்ரம். நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. இந்த நல்ல நாளிலே ஒரு 4 பிள்ளைகள் கர்த்தாவே ஞானஸ்நானம் எடுப்பதற்கு கிருபை பாராட்டினீரே, நன்றி ராஜா. பரலோகமே உற்று நோக்கி பார்த்தபடியால் நன்றி. பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இறங்கியபடியால் நன்றி ராஜா. ஞானஸ்நானம் பெற்ற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. தம்பி பார்த்திபனை கர்த்தர் ஆசீர்வதிங்க அப்பா. தம்பி மோகனை கர்த்தர் ஆசீர்வதிங்க. மகள் ஏஞ்சலை கர்த்தர் ஆசீர்வதிங்க அப்பா. மகள் இன்னொரு ஏஞ்சலையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க அப்பா. பிள்ளைகள் 4 பேரும் கர்த்தாவே இந்த ஞானஸ்நானம் எடுத்ததன் மூலமாக பரலோகத்தை சுதந்தரிக்க செய்யுங்க. இந்த பூமியில வாழ்கிற நாளெல்லாம் செழிப்போடும் ஆசீர்வாதத்தோடும் வாழ செய்யுங்க. எந்த சத்துருவும் பிள்ளைகளை எதிர்க்காதபடி எல்லா சத்துருவை நிர்மூலமாக்குகிறோம் இயேசுவின் நாமத்துல. தடைகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்துல. பரிசுத்த ஆவியானவர் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. சேனைகளின் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. முன்னும் பின்னும் தூதர்களை கொண்டு பாதுகாத்துக் கொள்ளுங்க. நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இன்று முதல் ஆசீர்வதிங்கப்பா. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வார்த்தையின்படி பெருக செய்யுங்க சுவாமி. இந்த நாளிலே இந்த சபைக்குள்ள இப்பொழுது நிற்கிற ஜனங்களிலே இன்னும் ஒரு சிலர் ஞானஸ்நானம் எடுக்காம இருக்கிறாங்கப்பா. வரும் நாட்களே அவர்களும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. தடைகளை எல்லாம் மாற்றி போடுங்க. உங்க நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. இன்னும் வரும் நாட்கள்ல மாதந்தோறும் இடைவிடாமல் கர்த்தாவே ஒலிவமலை ஜெப கூடாரத்துல ஞானஸ்நான ஆராதனை நடைபெறட்டும்பா. இதற்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. இப்பொழுது ஞானஸ்நானம் எடுத்திருக்கிற பிள்ளைகளும் வரும் நாட்கள் அவர்கள் மூலமாகவும் இன்னும் பல ஆத்துமாக்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தப்பட கிருபை செய்யுங்க. எங்களுடைய கர்த்தாவே சபை விசுவாசிகள் ஒவ்வொருவருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கிற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. மனதார அடிமையும் கூட ஆசீர்வதிக்கிறேன். தாழ்த்தி வெறுமையாக்கி உங்க கரத்துல கொடுக்கிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் செபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். Praise the Lord, praise the Lord.